நமக்கு வேண்டுவரம் தருவதற்கு நம் ஆண்டவர் வருகிறார். நமக்கு வேண்டுவரம் தருவதற்கு நம் ஆண்டவர் வருகிறார். நம் ஆண்டவரிடமிருந்து மாண்டவரும் உயிர் பெறுகிறார். நமக்கு வேண்டுவரம் தருவதற்கே நம் ஆண்டவர் வருகிறார். நம் ஆண்டவரிடமிருந்து மாண்டவரும் உயிர் பெறுகிறார். அவர் மாட்டு கொட்டகையை வேத பட்டறையாக்குவார். அவர் மாட்டு கொட்டகையை வேத பட்டறையாக்குவார். மன்னிக்கும் மாண்பை தேவ கட்டளையாக்குவார். அவர் மாட்டு கொட்டகையை வேத பட்டறையாக்குவார். மன்னிக்கும் மாண்பை தேவ கட்டளையாக்குவார். கபிரியேல் தூதர் அவரின் ஏவலாயிருப்பார். கபிரியேல் தூதர் அவரின் ஏவலாயிருப்பார். அதி தூதர்கள் அவருக்கு காவலாயிருப்பார். ஞானிகளும் மேதைகளும் அவரை காண ஆவலாயிருப்பார். ஞானிகளும் மேதைகளும் அவரை காண ஆவலாயிருப்பார். மார்கழி பனியில் வரும் அவரோ கன்னி வயிற்று கனியாக இருப்பார். அவர் மாட்டு தீவனத் தொட்டியை தன் தொட்டிலாக்குவார். அவர் மாட்டு தீவன தொட்டியை தன் தொட்டிலாக்குவார். தன் அன்னையின் மடியை தான் துயிலும் கட்டிலாக்குவார். அவர் மாட்டு தீவன தொட்டியை தன் தொட்டிலாக்குவார். அவர் தன் அன்னையின் மடியை தன் துயிலும் கட்டிலாக்குவார். இவரின் வருகையால் இடையருக்கு அடித்தது யோகம். இவரின் வருகையால் இடையருக்கு அடித்தது யோகம். தம்மை ஞானி என்று நினைத்து கொண்ட மடையர்கள்தான் பாவம். இவரின் வருகையால் இடையருக்கு அடித்தது யோகம். தம்மை ஞானி என்று நினைத்து கொண்ட மடையர்கள்தான் பாவம். இவரை இடையருக்கும் கடையராய் பிறக்க வைப்பது இறை தந்தையின் திட்டம். இவரை இடையருக்கும் கடையராய் பிறக்க வைப்பது இறை தந்தையின் திட்டம். நன்மை தீமைக்கும் நன்மை செய்ய சொல்லுகிறது இந்த தூயவர் வகுத்த சட்டம். இவரை இடையருக்கும் கடையராய் பிறக்க வைப்பது இறை தந்தையின் திட்டம். நம்மை தீயவருக்கும் நன்மை செய்ய சொல்லுகிறது இந்த தூயவர் வகுத்த சட்டம். உலகில் இவரின் சட்டப்படி நடக்கும் மனிதருக்கே கிடைக்கும் புனிதர் பட்டம். உலகில் இவரின் சட்டப்படி நடக்கும் மனிதருக்கே கிடைக்கும் புனிதர் பட்டம். இவரது அரசின் குருசை சுமப்பவர்களுக்கே தோன்றுகிறது சிரசை சுற்றி ஒளி வட்டம். உலகில் இவரின் சட்டப்படி நடக்கும் மனிதருக்கே கிடைக்கும் புனிதர் பட்டம். இவரது அரசின் குருசை சுமப்பவர்களுக்கே தோன்றுகிறது சிரசை சுற்றி ஒளி வட்டம். இவ்வுலகில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிவிட்டது இவரின் ஆட்சி. இவ்வுலகில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிவிட்டது இவரின் ஆட்சி என்று அந்நியரும் இப்புண்ணியரை துதிப்பதே இவரின் ஆட்சிக்கு சாட்சி.
இன்று அந்நியருக்கும் கிடைக்கிறது இப்புண்ணியரின் காட்சி. இன்று அந்நியருக்கும் கிடைக்கிறது இப்புண்ணியரின் காட்சி. தாட்சியுள்ளோருக்கெல்லாம் வெளிப்படுகிறது இவரின் மாட்சி. இன்று அந்நியருக்கும் கிடைக்கிறது இப்புண்ணியரின் காட்சி. தாட்சியுள்ளோருக்கெல்லாம் வெளிப்படுகிறது இவரின் மாட்சி. இவர் தன் மந்தைக்கு ஆளெடுக்க சமுதாய சந்தைக்கு வருகிறார். இவர் தன் மந்தைக்கு ஆளெடுக்க இச்சமுதாய சந்தைக்கு வருகிறார். இறை தந்தையோ இவர் உடுப்பதற்கு ஒரு கந்தையைத்தான் தருகிறார். இவர் தன் மந்தைக்கு ஆளெடுக்க சமுதாய சந்தைக்கு வருகிறார். இறை தந்தையோ இவர் உடுப்பதற்கு ஒரு கந்தையைத்தான் தருகிறார். இவர் பிறக்கும் வேளையில் போர்கள் வேரோடு சாயட்டும். இவர் பிறக்கும் வேளையில் போர்கள் வேரோடு சாயட்டும். புண்ணிய பூமியில் அன்பும் கருணையும் யோர்தான் ஆறு போல பாயட்டும். இவர் பிறக்கும் வேளையில் போர்கள் வேரோடு சாயட்டும். புண்ணிய பூமியில் அன்பும் கருணையும் யோர்தான் ஆறு போல பாயட்டும்.